Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹீரோ மோட்டார் கார்ப். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குன்னு சொன்னாலும் நம்மளோட இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரம்ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity zero point zero two, almost zero. P E and P B பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான பிஇயோட நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான இருபத்தி அஞ்சு அதை நெருக்கி வராங்க. அதே மாதிரி பிபி வந்து நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான அஞ்சை கடந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தோம்னாக்கா இப்போ இருக்கக்கூடிய கரெக்ஷன், இப்போ கீழே விழுந்த கரெக்ஷனில் வந்து இருபத்தி மூணுன்னு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதை காட்டிலும் கூட தான் இருந்திருக்கும். அதனால சப்சிக்வெண்ட்டாக திருப்பி அதே மாதிரியே பழசம் பழைய பி பிஇ வந்து கிராஸ் பண்ணி போகிறாங்களா, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே ஏற போகிறாங்களாங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி எட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு யூனிட் சேல்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ யூனிட் சேல்ஸுக்காக நான் என்ன பண்ணேன், அவங்களோட ரிப்போர்ட்டை எடுத்து அக்சஸ் பண்ணேன். அக்சஸ் பண்ணும்போது நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதத்துக்கு அவங்களோட யூனிட் சேல்ஸுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ரெண்டு இதில் வந்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் அப்படிங்கிற லெவலில் செப்டம்பர் மாதத்துக்கான செப்டம்பர் குவார்ட்டருக்கான யூனிட் சேல்ஸ் கிடச்சிருக்கு. இதே இது லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரோட இதை நம்ம பார்க்கும்போது போன வருஷம் ப்ரீவியஸ் இயர் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வெஹிக்கிள்ஸ் கூட போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ யூனிட் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது ஏன்னா இது நமக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே பார்த்துக்கலாம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கீழே போயிட்டு எகைன் திருப்பி அப் ட்ரெண்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறான். இதே மாதிரியே ட்ரெண்டு கன்சிஸ்ட கண்டினியூ ஆச்சு, மேலேயே ஏறிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னாக்க இதுக்கான ஸ்கோப் வந்து மேலே ஏறுறதுக்கான ஸ்கோப் வந்து இருக்குது, நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஒரு குவார்ட்டர் ஃபஸ்ட்டு ரெண்டு குவார்ட்டருக்கு நம்ம போட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய லிமிட்டுன்னு பார்த்தோம்னா மூணாயிரத்தி நா மூணாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி இருபது. இப்போ இவன் அடுத்த குவார்ட்டருக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஐம்பத்தொன்று புள்ளி எழுபத்தி அஞ்சை நம்ம ஜெனரேட் பண்ணணும். அப்படி நம்ம ஜெனரேட் பண்ணும்போது இதோடைய லெவல் வந்து பார்த்தோம்னா மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பதுலேருந்து நாலாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இப்போவுமே வந்து நம்மளுடைய அடுத்த குவார்ட்டருக்கான லிமிட்டு நம்ம போடும்போதே கூட இது என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ கரண்ட் ப்ரைஸ்லேருந்து கம்மியாக தான் இருக்கிறான். அதனால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கரெக்டிவ் கரெக்ஷன் போட்டு திருப்பி கீழே அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். நாலாவது குவார்ட்டருக்கு போட்டோம்னா இதை காட்டிலும் கூட போகும். ஆனால் அது வந்து எதார்த்தம் இல்லை, அது வந்து நமக்கு சூழல் இல்லை. மூணாவது குவார்ட்டர் வரைக்கும் போட்டோம்னா கூட அடுத்த குவார்ட்டருக்கு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, அடுத்த டிசம்பர் மாதத்துக்கு வருது. அதனால அதை நம்ம வந்து பார்க்கலாம். பட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது செட் ஆகலை. அதனால நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பிவோட் பாயிண்ட் யதார்த்தத்துக்கு வந்து பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இதில் இருக்கிறதையும் எடுத்துக்கிட்டோம். இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி சார்ட்டில் வந்து நம்ம வந்து ப்ரைஸ் ரே லெவல்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி நமக்கு சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர்ஸ் வந்து பார்த்தோம்னா பிரேக் பாயிண்ட் வந்து நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி அஞ்சு. இவன் கரெக்டாக வந்து வந்திருக்கிறான். இந்த பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நாலு குவார்ட்டருக்கும் நம்ம வந்து எஸ்டிமேட் பண்ணினோம்னால் என்ன இருக்குமோ அப்போ இந்த வருஷத்துக்குன்னு. அப்போ அவன் இந்த பிரேக் பாயிண்ட்டு நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி அஞ்சு கரெக்டாக இவன் வந்து கிட்டத்தட்ட அந்த அந்த ரேஞ்சில் வந்து இவன் சப்போர்ட் எடுத்து இப்போ மேலே ஏறி இருக்கிறான். அப்படி மேலே ஏறிட்டு இருக்கும்போது ஆர் ஒன்றுங்கிறது நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. அந்த இடத்துல ஒரு மூணு நாள் நின்றுட்டு திருப்பி இன்னைக்கு வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்படி மேலே ஏறுறது கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ஆர் டூ வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் உடச்சி இவன் போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் த்ரீ ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு. சரி, இப்போ இந்த நிலையில் இவன் மேலே ஒரு ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறான், இந்த குவார்ட்டர்லேயே உடைக்கிறான்னு சொல்லலை, இப்போ இருக்கக்கூடிய நிலையில் இவன் ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அது அடுத்த ஒரு ஸ்டெப் அப்னாக்க ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு இருக்குது. அது இப்போ நான் சொல்லலை, இது இது ஒரு மார்க் பண்ணிக்கிற இந்த ரெண்டு குவார்ட்டரில் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய இதிலிருந்து நம்ம வந்து அதை மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இது இருக்குது ஆர் த்ரீ வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆர் த்ரீ ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு. ஆர் ஃபோர் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ இந்த ப்ரீவியஸ் ஹையை உடச்சு போனோம் அப்படின்னா ஒரு ஸ்டெப் அப்னு பார்த்தோம்னாக்க ஆர் ஃபைவ் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து சாரி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற லெவல்ஸ் இருக்குது. ஆனால் அது இந்த குவார்ட்டருக்குன்னு இல்லை, இது வந்து ஒரு ஸ்டெப் அப்னு போனாக்க நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். சரி, சப்போஸ் இவன் வந்து இப்போ வந்து இவன் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்டக்க போயிருக்கிறான்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்டக்க போயிட்டு இருக்கிறான். இதோட இவன் டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகி பிரேக் பாயிண்ட்டை உடைச்சான்னு வச்சுக்கோமே, பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் வந்து பார்த்தோம்னா நாலாயிரத்தி நூ நூற்றி பதினஞ்சுலேருந்து நாலாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எஸ் எஸ் ஒன் இருக்குது. எஸ் டூ மூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது, எஸ் த்ரீ மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் இருக்குது. எஸ் ஃபோருக்கு வரானான்னு பார்ப்போம். அப்படி எஸ் ஃபோருக்கு வரான்னு வர வர்ற மாதிரி இருக்குன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து மூணாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இதுவும் இப்போவே வருமாங்கிறது நமக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். பட் இருந்தாலும் சும்மா நம்ம கிடைச்ச தகவலை மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட்டு நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி அஞ்சு அந்த இடத்துல அவன் கரெக்டாக ரிவர்ஸ் எடுத்துட்டான். ஆர் ஒன் ஆன நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுங்கிறத பிரேக் பண்ணியிருக்கிறான். ஆர் டூ வரைக்கும் போவானா இல்லையான்னு தெரியல. இதோடய ரிவர்ஸ் எடுக்கலைன்னா நமக்கு வந்து மூவிங் ஆவரேஜோட லைன் இப்படி காட்டுது. இந்த இடத்துல ஒரு புல் பேக் எடுத்துட்டு திருப்பி மேலே போகிறான்னாக்க, புல் பேக்குனாக்க திருப்பி ஆர் ஒன் வரைக்குமோ இல்லாட்டி இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிட்டு திருப்பி மேலே டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூவான இது இது நம்ம பேத் போட்டோம்னு வச்சுக்குவோமே. பேத் போட்டோம்னாக்க இப்போ இவன் இங்கே இருக்கிறான். இந்த இடத்துல இருந்து எய்தர் புல் பேக்கு இங்கேயும் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயும் எடுக்கலாம். அப்படி எடுத்தான்னா ஆர் டூவோ இல்லாட்டி ஆர் த்ரீக்கோ வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் டூ ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஆர் த்ரீ ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு. இதுக்கு மேலே போச்சுன்னா ஆர் ஃபோர் வந்துச்சுன்னா இது கிட்டத்தட்ட ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். ஆர் ஃபோரை உடச்சா தான் ஆர் ஃபைவ்னு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். ஆர் ஃபோர் வந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு, இதோட அவன் திரும்பினான்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கும். இப்போ இந்த இடத்து இந்த லெவல் இந்த சைக்கிளை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இவன் மீட் பண்ணி போகிறானான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கீழே இறங்கினாக்க எஸ் ஒன் நாலாயிரத்தி நூற்றி பதினஞ்சுலேருந்து நாலாயிரத்தி பதினெட்டு, எஸ் டூ மூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.